Hi everybody, welcome to J K P Knowledge World. இந்த வீடியோவில் நம்ம பிரமிடை பற்றியும் அதோட மர்மங்களை பற்றியும் பார்க்க போகிறோம். நம்மள நிறைய பேர்கிட்ட பிரமிடை பற்றி கேட்டால் என்ன சொல்லுவோம்? அஃப்கோர்ஸ் அது எகிப்தில் இருக்குன்னு சொல்லுவோம். அடுத்து பிரமிடுக்குள்ளே நிறைய மம்மி இருக்குது. சரி, மம்மினா என்ன? இறந்து போனவங்களோட உடலை பதப்படுத்தி வைக்கிறது தான் மம்மி. இவ்வளோதான் தெரிஞ்சிருக்கும். ஆனால் அதுக்கு மேலே பிரமிடை பற்றி நிறைய மர்மங்களும் நிறைய தகவல்களும் இருக்குது. அதை பற்றி பார்ப்போம். ஃபஸ்ட்டு பிரமிடை எதுக்காக கட்டினாங்கன்னு பார்ப்போம். அந்த காலத்து எகிப்து மக்களுக்கு ஒரு நம்பிக்கை இருந்துச்சு. அதாவது மனிதர்கள் இறந்ததுக்கு அப்புறமும் அவங்களுக்கு ஒரு வாழ்க்கை இருக்குன்றத அவங்க ஆணித்தரமாக நம்பினாங்க. அதனால ஒருத்தவங்க இறந்து போனாங்கன்னா அவங்களுக்கு தேவையான உடைகள், அவங்களுக்கு தேவையான நகை, பணம் எல்லாத்தையும் சேர்த்து வச்சு புதைப்பாங்களாம். உயிரோடு இருக்கும் போதே உள்ள பூந்து திருடுவாங்க. செத்ததுக்கு அப்புறம் சொல்லவா வேணும்? இங்கிட்ட எல்லாத்தையும் போட்டு புதைச்சிட்டு போனதுக்கப்புறம் திருடங்கள்லாம் வந்து புதையலெல்லாம் எடுத்துருவாங்களாம். அதை தடுக்கிறதுக்காக கட்டப்பட்டது தான் பிரமிடு. எகிப்திலேயே மொத்தம் நூற்றி முப்பது பிரமிடுகள் இருக்கு. அங்கே இருக்கிறதுலேயே பெரிய பிரமிடு பிரமிட் ஆஃப் கிசா. அதுதான் உலக அதிசயத்துல ஒன்னா இப்பவும் இருக்கு. அங்கே மூணு பிரமிடு சேர்ந்து இருக்கிற மாதிரி நம்ம பார்த்துருப்போம். அதுக்கு பேரு பிரமிடு காம்ப்ளெக்ஸ்ன்னு சொல்றாங்க. அதுல the greatest பிரமிடுனா அந்த பிரமிட் ஆஃப் கிசா தான். கிட்டத்தட்ட நாலாயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி கட்டினது தான் அந்த பிரமிடு. அதோட உயரம் நானூற்றி எண்பத்தி ஒரு அடியா இருந்துச்சு. அப்புறம் காலப்போக்கில் கொஞ்சம் கொஞ்சமாக சரிஞ்சு நானூற்றி ஐம்பத்தி ஒரு அடியாக மாறிடுச்சு. நாலாயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி டெக்னாலஜி எதுவுமே இல்லாத போது அவ்வளோ சூப்பராக கட்டியிருக்காங்க. ஒரு கட்டடம் கட்டுறதுக்கு கண்டிப்பாக சிமெண்ட் மாதிரி ஏதோ ஒரு கலவை யூஸ் பண்ணியிருப்பாங்கல்ல. ஆனால் அங்கே என்ன கலவை யூஸ் பண்ணியிருக்காங்கன்னு இது வரைக்கும் ஆராய்ச்சி பண்ணவங்களால கண்டுபிடிக்க முடியல. பிரமிடை கட்டும்போது வெளியே லைம்ஸ்டோன், அதாவது சுண்ணாம்பு கற்களை பதிச்சிருக்கிறாங்க. அப்போ சூரிய ஒளி அது மேலே படும்போது பயங்கரமாக மின்னுமா. ஆனால் அதுக்கப்புறம் வந்த ஒரு பூகம்பத்தினால வெளியே இருக்கிற லைம்ஸ்டோன்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக உடஞ்சிருச்சு. இப்போ நம்ம பார்க்கறது வெறும் பிரமிடோட எலும்பு கூடு தான். சரி, அந்த பிரமிடை எத்தனை பேர் சேர்ந்து கட்டியிருப்பாங்க? அந்த கேள்விக்கு பதிலாக பல மூட நம்பிக்கைகள் இருந்தது. ஏலியன்ஸ்லாம் சேர்ந்து தான் அந்த பிரமிடை கட்டினாங்கன்னோ, இல்லை இல்லை ஸ்லேவ்ஸ் அதாவது அடிமைகள்லாம் சேர்ந்து அந்த பிரமிடை கட்டினாங்கன்னு சொன்னாங்க. ஆனா இது ரெண்டுமே தப்பு. பிரமிடை கிட்டத்தட்ட இருபதாயிரம் பேர்ல இருந்து முப்பதாயிரம் மக்கள் சேர்ந்து கட்டியிருக்கிறாங்க. அவங்க அடிமைகள்லாம் கிடையாது. அது எப்படி சொல்றாங்கன்னா, அவங்களோட டோம்பு, அதாவது அவங்க இறந்து அவங்களோட மம்மிஸ் இருக்கும்ல, அதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணி பார்த்ததுல எலும்புகள் எல்லாமே ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காம். அடிமைகளோட எலும்புகள் அப்படி இருக்காது. நல்லா சாப்பிட்டு உடம்ப வலுவா வச்சவங்களோட எலும்புகள் தான் அப்படி இருக்கும். அதுவும் இல்லாம அவங்கள புதைக்கும் போது அவங்களுக்கு தேவையான ட்ரிங்க்ஸ், அவங்களுக்கு தேவையான கோல்டு எல்லாத்தையும் சேர்த்து தான் புதைச்சிருக்கிறாங்க. அடுத்ததா, வெளியே எவ்வளோ மழை பெஞ்சாலும் எவ்வளோ வெயில் அடித்தாலும் பிரமிடுக்குள்ள எப்பயுமே இருபது டிகிரி செல்சியஸ்ல இருக்கிற மாதிரியே அந்த பிரமிடை கட்டியிருக்கிறாங்க.
அடுத்ததா அந்த pyramid of Giza king குஃபுக்காண்டி கட்டப்பட்டது. உள்ள அவருக்குன்னு தனி அறை உண்டு. அந்த அறை கிரானைட் கற்களால கட்டப்பட்டிருக்கலாம்னு உள்ள நிறைய புதையல்கள் இருக்கும்னு சொல்லப்படுது. அடுத்து அதுக்குள்ள காஃபர் வச்சிருக்கிறாங்க. காஃபர்னா பாக்ஸ் ஆஃப் கோல்டு. அந்த பாக்ஸ் ஃபுல்லாக கோல்டா இருக்கும். அது எப்படி இருக்குன்னா பிரமிடுக்குள்ள போற அறை கதவை விட பெருசா இருக்கு. அப்ப என்ன சொல்ல வராங்கன்னா ஃபர்ஸ்டே அதை வச்சுதான் பிரமிடை கட்டியிருக்கிறாங்க. என்ன ஒரு மாஸ்டர் பிளான் இல்லை. அடுத்ததா ஈஃபில் டவர் வர வரைக்கும் உயரமான கட்டிடம்னா அது பிரமிடு தான். அடுத்ததா அந்த பிரமிடு கட்டுறதுக்கு பயன்படுத்திய கற்களை பத்தி பார்ப்போம். ஒவ்வொரு கல்லோட எடையும் எழுபது டன், அதாவது எழுபது யானைகளுக்கு சமமா. அதெல்லாம் எங்கேருந்து தூக்கிட்டு வந்திருப்பாங்க, எப்படி தூக்கிட்டு வந்திருப்பாங்க அப்படின்னு யோசிக்கிறீங்களா? பிரமிடு கட்டுற இடத்துல இருந்து தொள்ளாயிரம் கிலோமீட்டர் தள்ளி அஸ்வான்ற ஒரு இடம் இருக்கு. அங்கேருந்து தான் அந்த கற்கள் எல்லாம் எடுத்துட்டு இருந்தாங்களாம். கிட்டத்தட்ட இருபத்தி மூணு லட்சம் கற்களை பயன்படுத்தியிருக்கிறாங்க. ஓ my God, இருபத்தி மூணு லட்சமா? அது எது வழியா தூக்கியிருப்பாங்க? அப்பதான் டெக்னாலஜியே கிடையாதே. அப்படித்தானே யோசிக்கிறீங்க? அது ஒண்ணும் இல்ல, நைல் நதி வழியா எடுத்துட்டு வந்திருக்காங்க. நைல் நதி வழியா போட்ல கற்களை வச்சு எடுத்துட்டு வந்திருக்காங்க. நைல் நதி முடியுற இடத்துல இருந்து பிரமிடை கட்டுற இடம் வரைக்கும் ரெண்டு கிலோமீட்டர் கேப் இருந்திருக்கு. அந்த ரெண்டு கிலோமீட்டரும் செயற்கை நதியை உருவாக்கி அது வழியா எடுத்துட்டு வந்திருக்கிறாங்க. அடுத்ததா பிரமிடுக்கு வெளியே ஸ்பிங்ஸ்ன்ற ஒரு சிலை இருக்குல்ல, அதை பத்தி பார்ப்போம். ஒரு மனுஷனோட முகமும் காது பெருசா பேர்டு மாதிரி இருக்கும்ல, அதை தான் ஸ்பிங்ஸ்ன்னு சொல்றாங்க. சரி, அதுல என்ன என் மர்மம் இருக்க போகுது அப்படின்னு யோசிக்கிறீங்களா? அந்த காது இருக்குல்ல, காதுக்கு கீழே டோர் மாதிரி ஒண்ணு வச்சிருக்கிறாங்களாம், கதவு மாதிரி. அந்த கல்லை எடுத்தா அதுக்குள்ள ஒரு லைப்ரரியே இருக்குதாம். அந்த புக்கை எப்ப மனுஷங்க படிக்கிறாங்களோ அப்ப மனிதர்களோட நாகரிகத்தோட அடுத்த கட்டத்துக்கு போவாங்கன்னு சொல்லப்படுது. புத்தகங்களோட முக்கியத்துவத்தை அப்பயே சொல்லியிருக்கிறாங்க. அடுத்த சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, இறந்து போனவங்க எல்லாமே நட்சத்திரங்களா இருக்கிறாங்கன்றது அந்த எகிப்து மக்களோட நம்பிக்கை. அதனால எல்லா பிரமிடுமே ஏதோ ஒரு நட்சத்திரத்துக்கு கீழே தான் இருக்குமா. அவ்வளவுதாங்க, பிரமிடை பத்தி எனக்கு தெரிஞ்ச எல்லா விஷயங்களையும் நான் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட ஷேர் பண்ணுங்க. Take care, bye.